கோவை வேதாந்தா அகாடமி சிபிஎஸ்சி பள்ளியில் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினம் மற்றும் கண்காட்சி மற்றும் உணவு திருவிழா கோவை சீரபாளையத்தில் உள்ள வேதாந்தா அகாடமி சிபிஎஸ்இ பள்ளியில் கோலாகலமாக எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின சிறப்பு கண்காட்சி மற்றும் ஆடி மாத அற்புத உணவு திருவிழா நடைபெற்றது சுதந்திர தின விழாவிற்கு சிறப்பு விருந்தினர்களாக தாளர் திரு ஓம் சரவணன் தலைவர் திரு சிவக்குமார் இயக்குனர் திரு சுதர்சன் ராவ் அனைவரும் தேசிய கொடியேற்றி இனிப்பு வழங்கி கண்காட்சியை துவக்கி வைத்தனர் இவ்விழாவில் பைக் சவாரி ஷூட்டிங் ரேஞ்ச் த்ரீ டி நிகழ்ச்சி விண்வெளி அருங்காட்சியகம் வில் வித்தை விளையாட்டுக் கடைகள் மாயாஜால நிகழ்ச்சி ரயில் வண்டி சவாரி அலுவலக பொருட்கள் மற்றும் கைவினை பொருட்கள் போன்ற நிகழ்ச்சிகள் நடைபெற்றன பெற்றோர்கள் மாணவ மாணவியர் பள்ளி ஊழியர் அனைவரும் போட்டி போட்டுக்கொண்டு நாவிற்கு சுவையூட்டும் அற்புத உணவு பண்டங்களையும் சுவையூட்டும் பானங்களையும் அனைவருக்கும் காலை முதல் மாலை வரை மகிழ்ச்சியுடன் அனைவருக்கும் வழங்கி விழாவினை மேலும் மெருகூட்டினர் வந்தவர் அனைவரும் மகிழ்ச்சி வெள்ளத்தில் திளைத்தனர் விழா இனிதே முடிவுற்றது from vedanta academy i wish all the great things to the people on the independence day இன்னைக்கு வந்து நடக்கிற இந்த கார்னிவல் actually குழந்தைகளுக்கு ஒரு உற்சாகம் மற்றும் அவங்களை வந்து ஒரு கான்செப்ட் அதாவது இண்டிபெண்டன்ஸ் டேன்றது வந்து இது இது வந்து ஒரு ஹாலிடே கிடையாது இது வந்து ஒரு தேசிய ஃபெஸ்டிவல் நேஷ்னல் ஃபெஸ்டிவல் ஸோ காலையிலேயே எங்களுக்கு ஃப்ளாக் ஹாய்ஸ்டிங் பண்ணியாச்சு அப்புறம் குழந்தைங்கள வந்து அசம்பிளியில் தேசபக்தி பாடல்கள் எல்லாம் பாடணுங்க அப்புறம் குழந்தைங்க வந்து தமிழ்லேயும் இங்கிலீஷ்லேயும் நாட்டுப்பற்று பற்றிய உரையாற்றினார்கள் அதுக்கப்புறமா இந்த ப்ரோக்ராம் நடந்துகிட்ருக்கு இதில் நிறைய பேரண்ட்ஸ் அப்புறம் எங்களுடைய வெல்விஷர்ஸு குழந்தைங்களோட ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே வந்து ரொம்ப சந்தோஷமாக ப பங்கேற்றுட்டு இருக்காங்க எங்கள் டீச்சர்ஸ் எல்லாமே நல்லா கோஆர்டினேட் பண்ணி எங்கள் அட்மினிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட் மேனேஜ்மெண்ட் அண்டு பிரின்ஸிபல் எல்லோரும் நல்லா பிளான் பண்ணி இது ஒரு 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 சிறப்பான விழாவாக கொண்டாடணும்னு நினச்சிட்டு இருந்தோம் ஸோ